எல்லோருக்கும் வணக்கம். Aadhirakitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐஸ்வர்யமான பொருளை எரித்து அந்த சாம்பலை வீடு முழுவதும் இது மாதிரி செய்யுங்கள். கடன் அடைந்தே தீரும் பணக்கார யோகம், யாரும் சொல்லாதது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கா இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். இது எனக்கு கோவிலிருந்து ஒரு அர்ச்சகர் இதை சொன்னாங்க. இதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாரம் வாரம் நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் உங்களுடைய பண பிரச்சனை காணாமல் போகும், கடன் பிரச்சனை காணாமல் போகும். பணம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் அடைந்தே தீரும் இல்லைங்களா? பணம் தாங்க வாழ்க்கையில். பணம் இல்லைனாம தான் நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நிறைய பேர். அதை விட ஒரு நான் நாம் நம்மளே பார்க்குறோம், பணக்காரவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட அந்த கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு விஷயம் நான் வாட்ச் பண்ணதில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க நிறைய பேர். இது எனக்கு ரொம்ப க எனக்கு கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அவங்கக்கிட்ட அது இல்லை, அவங்கக்கிட்ட அந்த வைர நெக்லஸ் இல்லை, வைரம் இது இல்லை, ஆனால் வந்து சொத்து இல்லை, ஆனால் என்கிட்ட அந்த சொத்து இருக்குது, இந்த சொத்து இருக்குது, ஏன்னா அப்போ தான் மதிப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய பொய் சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்களேன். அடுத்தவங்க கிட்ட பெருமையாக காட்டிக்கணுன்றதுக்காக நான் பெரிய பணக்காரி, எனக்கு அது இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, அந்த அது வாங்கணும், இன்றைக்கி இதை வாங்கணும், அன்றைக்கி அதை வாங்கணுன்ட்டு பேசுகிறவங்க பேசும்பொழுது, ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா கும்பலாக லேடிஸுங்கெல்லாம் குரூப்பாக உட்காந்து பேசுகிறது வழக்கம். சாயங்கால நேரத்தில் மாலை நேரத்தில் போயிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு தான் விளக்கு வந்து நான் தான் சொல்கிறேனே, ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்கிற மாதிரி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி நான் விளக்கேற்றிடுவேன். விளக்கேற்றி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்து நின்றுட்டு தான் நாங்கள் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறத வச்சு சொல்கிறோம் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி நம்மளை பொய் சொல்ல தூண்டுறவங்க யார்? நம்மளை பணத்துக்காக மதிக்கிறவங்க. சரி, பணம் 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 தாங்க வாழ்க்கையில் முக்கியம். பணம் இருந்தால் எதை வேணாலும் செய்யலாங்க, நம்மளுடைய நிம்மதி பெருகும். சில பேர் சொல்லுவாங்க, பணம் இருக்க பணம் வச்சுக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்கள், நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்கன்னு. ஆனால் நாம் என்ன சொல்லுவோம், பணம் வேணும், அது இருக்கட்டும், நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு நாம் நினைப்போம் இல்லைங்களா? சரி, இப்போது இந்த விஷயம் செய்யறதுக்கு உங்களுக்கு மூணு பொருள் வேணும். அதில் மூணு பொருளில் ஃபஸ்ட்டு வந்து சமீத்து குச்சின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சமீத்து குச்சின்னா என்னம்மான்னு சில பேர் கேட்பீங்க. இப்போ நாட்டு மருந்து கடையில் போயிட்டு சமீத்து குச்சின்னு கேளுங்க. அந்த நம்ம யா வீட்டில் கணபதி ஹோமம் யாகம் வளர்க்குறோம், அந்த வீட்டில் ச இந்த கிரகப்பிரவேசத்தெல்லாம் நம்ம வீடு யாகம் வளர்த்துறோம் இல்லைங்களா, ஹோமம் ஹோமம் வளர்த்துறோம் இல்லைங்களா, அந்த ஹோமத்தில் அந்த குச்சை போடுவாங்க. கட்டுக்கட்டாக வாங்கின்னு வந்து வச்சுருப்பாங்க. அதில் சமைத்து குச்சி, நவக்கிரக குச்சின்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. அந்த குச்சை ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து ரொம்ப விலை கம்மி தாங்க. நான் சொல்கிற எல்லா பொருளுமே நான் வந்து விலை அதிகமான பொருளை வாங்கி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். பத்து ரூபா பாஞ்சு ரூபா அந்த லெவலில் தான் இருக்கும். மிஞ்சி போனால் இருபது ரூபா இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் விலைவாசி ஏறதுனால சொல்கிறேன். அந்த சமயத்து குச்சி நம்மளுக்கு முக்கியம். அடுத்தது தர்பை புல். தர்பை புல்லை வாங்கின உடனே என்ன பண்ணுவாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, மடித்து பேக்கில் இடம் பத்தலைன்னு வச்சுருவாங்க. அந்த மாதிரி எப்பவுமே செய்யாதீங்க. நீட்டாக அவங்க எவ்வளோ நீட்டு கொடுக்குறாங்களோ அப்படியே நீட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், சமைத்து சமைத்து குச்சி ஓகேம்மா, தர்பை புல் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்த மாட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மகாலட்சுமியின் முழு அம்சம் பொருந்தியது அந்த தர்பை புல். நம்ம வீட்டில் அந்த தர்பை புல் இருந்தாலே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம். அந்த தர்பை புல்லை வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். ஓகேங்களா? அடுத்தது பச்சை கற்பூரம். இப்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தர்பை புல்ல நிறைய பேர் ஒன்றே நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த கே இது செய்கிறோம் இல்லைங்களா, பதினாறு கும்பிடுறது, அந்த தர்ப்பணம் பண்ணுறது, கையில் போட்டுக்குவாங்களே அப்படி தான். அதே நீங்கள் திருமணத்துலேயும் பாருங்களேன், தர்பை புல்லை மோதிரமாக வளைச்சி கையில் போட்டு விடுவாங்க. அதே மாதிரி சாப்பாடு நம்ம வீட்டில் நம்ம ஊரில் வந்து கிரகணம், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்ததுன்னா அந்த தர்பை புல்லை அரிசியில் பருப்புலலாம் கிள்ளி கிள்ளி போட்டோம்னா, கட் பண்ணியும் போடலாம், கிள்ளியும் போட்டு வச்சுருந்தோம்னா அதுக்கெல்லாம் தோஷம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே சும்மாவே அந்த தர்பை புல்லை தொட்டு தொட்டு வணங்குங்க, ரொம்ப நல்லதுங்க. சரி, இது மூணுத்தையும் ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. இது எப்போம்மா செய்யலாம்? நீங்கள் எப்போ வேணாலும் செய்யுங்க. இதுக்கு நேரம் காலம் கிடையாது. சாயங்கால நேரத்தில் செய்யலாம், மாலை நேரத்தில், இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுக்கலாம். அந்த சட்டி வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணாத இந்த மீன் குழம்புலாம் வச்ச சட்டியாக இருக்க வேண்டாம். ஒரு சுத்தமான சட்டியாக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த சாம்பிராணி தூபம் போடுறோம் இல்லைங்களா, அந்த அது பாத்திரமே நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கும், அல்ல சட்டி மாதிரியும் கைப்பிடி வச்ச மாதிரி இருக்கும். அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சமைத்து குச்சை கட் பண்ணி வைங்க. அதுக்கு அடியில் பச்சை கற்பூரத்தை வைங்க. முக்கியம் அதுதான். பச்சை கற்பூரம் பெருசாக வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த சமயத்து குச்சை உடச்சி வச்சு அதுக்கு மேலே தர்பை புல்ல அது உள் அது உள்ள அந்த கற்பூரத்துக்கு மேலே கூட வைக்கலாம், இல்லை சமயத்து குச்சி மேலேயும் வைக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஃபுல்லும் எரியணும், அதுதான் முக்கியம். இப்போ நம்ம அந்த பச்சை கற்பூரத்தை எரிய வைக்கிறோம். இதை எரிய வச்ச உடனே நம்ம எரிய வச்சுட்டு நம்ம எல்லாரும் ஹாலில் எல்லாருமே உட்காருங்க. ஏன்னா பணம் இல்லை, எனக்கு பணம் இருந்திருந்ததுன்னா இந்த வேலை எனக்கு கிடச்சிருக்கும், பணம் இருந்திருந்ததுன்னா நான் அந்த தொழிலை செஞ்சுருப்பேன், எனக்கு பணம் தான் தடங்கலாக இருக்குது அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நினைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை செய்யுங்க. அப்புறம் அந்த அதை ஏற்றிடுறோமா, அந்த கற்பூரத்தை, பச்சை கற்பூரத்தை ஏற்றிடுறோம். ஏற்றினோடனே நல்லா அழகாக அந்த சமித்து குச்சிலாம் அருமையாக எரிய ஆரம்பிக்கும். அந்த அதுக்கு மேலே அந்த தர்பை புல்லை நீங்கள் போடுறத மறக்காதீங்க, அதையும் போடுங்க. போட்டுட்டு நல்லா எரியட்டும். எரியிற வரைக்கும் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு எரிய வைங்க. ஏன்னா அது ரொம்ப ஐஸ்வர்யமான பொருள். இது மூன்றுமே நம்ம எரிய வச்சோடனே அதுக்கு அதில் ஒரு சாம்பல் ஒன்று நமக்கு கிடைக்கும். எரிஞ்சு முடிஞ்சோடனே எல்லாருமே உட்காருங்க. ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் கெட்டது கிடையாது. எல்லாருக்கும் குடும்பத்து வீட்டுக்கே அந்த புகை போட்டோம், எரிய வைப்போம். ஏன்னா நம்மளால் அப்பப்பயும் யாகம் வளர்த்த முடியாது, அப்பப்பயும் ஹோம குண்டம் எடுக்க முடியாது இல்லைங்களா? இதை எரிய வச்சிடுறோம். அதுக்கப்புறம் அதை எருப்பு நெருப்பு நல்லா தணிஞ்ச உடனே அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த கறி இருக்கும், அதில் அந்த கறியாகப்பட்டது சாம்பல் மாதிரி இருக்கும். கறின்னு சொல்ல வேண்டாம், சாம்பல் மாதிரி இருக்கும். அந்த சாம்பலை எடுத்து அதில் கொஞ்சம் பன்னீரை ஊற்றி ஆறின பிறகு தான் ஆறின பிறகு தான் அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பன்னீர் ஊற்ற வேணாம். அதுக்கு முன்னாடி நான் நம்ம வீட்டு மூளையெல்லாம், வீட்டு மூளை இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாம்பலை தூவுங்க. நல்ல சாம்பல் அது, அது எந்த தவறும் வராது. அதே மாதிரி கொஞ்சம் பன்னீர் விட்டு கலக்கி நெத்தியில் இட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அதில் கொஞ்சம் அந்த பன்னீர் ஊற்றுனீங்களா, அந்த சாம்பல் அந்த குழவுல கொஞ்சம் க நிறம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. தா இது வந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அதை அழகாக வ கதவுல வரைங்க. ஏன்னா ஐஸ்வர்யமான பொருட்கள் நம்ம செஞ்சுருக்கிறது எல்லாமே ஐஸ்வர்யமான பொருட்கள். அதை வச்சு நீங்கள் வீட்டில் மூளைக்கு மூளைக்கு எப்பன்னா நம்ம அதை எடுக்கவே வேண்டாம். அந்த சாம்பல் மூளை மூளை நம்ம விபூதி போடுற மாதிரி நினச்சிக்கோங்களேன். விபூதியை விபூதி மாதிரியே ஒரு ஐஸ்வர்யமான பொருள் அது. அதை மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த எல்லா சாம்பலையுமே எல்லா இடத்துலையும் போட்டுருங்க. அந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு நெத்திக்கும் இட்டுக்கோங்க. எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக செய்யுங்க. நிச்சயமாக அப்பப்பயும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க பாருங்கள். ஒரு தரம் நீங்கள் செஞ்ச உடனே இது நல்ல ஒரு மக நல்ல ஒரு இது தெரியுதே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செய்வீங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.